இன்றைக்கும் பார்த்தோம் அப்படின்னா சில குழந்தைகள் வந்து செல்ஃபோன் எடுத்து வச்சுட்டு விளையாண்டுக்கிட்டே இருப்பாங்க. எப்படி பார்வதி வந்து தன்னோட கணவர் வந்ததையும் கவனிக்காமல் அவர் கூப்பிட்டதையும் கவனிக்காமல் அந்த விளையாட்டுலேயே வந்து ஆர்வமாக இருந்தவங்களோ, அதே மாதிரி இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா குழந்தைகள் வந்து ஒன்று வீடியோ கேம் விளையாண்டுக்கிட்டே இருப்பாங்க, இல்லைன்னா செல்ஃபோனில் வந்து விளையாண்டுக்கிட்டே இருப்பாங்க. நம்ம ஏதாவது ஒன்று சொன்னோம் அப்படின்னா அதை வந்து கவனிக்கவே மாட்டாங்க. அந்த மாதிரி அமைப்புள்ளவங்க இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய பசுபதீஸ்வரர் வந்து வழிபாடு செய்யும் பொழுது அந்த செல்ஃபோனுக்கு வந்து அடிக்ட் ஆகக்கூடிய அந்த நிலையெல்லாம் வந்து மாறும். பீடத்தோடு காணக்கூடிய சட்டநாதர் வந்து காணப்படுறாரு. சீர்காழி தலத்தில் எப்படி சட்டநாதர் வந்து காணப்படுவாரோ அதே மாதிரி அமைப்பில் படியேறி சென்று இங்கே வந்து சட்டநாதரை வழிபாடு செய்யக்கூடிய அமைப்பில் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. சட்டநாதரை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா நவலிங்கங்கள் வந்து காணப்படுது. நவலிங்கங்கள் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. நவலிங்கங்களை தரிசனம் செய்துட்டு இந்த ஆலயத்தோட உள்பிரகாரங்களை வலம் வரோம். சாமி அம்பாள் இருவரோட திருமணத்தை வந்து தரிசனம் செய்யக்கூடிய அமைப்பில் நவகரங்கள் அனைவரும் ஒரே நேர்கோட்டில் வந்து இந்த ஆலயத்தில் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. நவகிரகங்களுக்கு அருகில் பார்த்தோம் அப்படின்னா சூரிய பகவான் வந்து காணப்படுறாரு. ஒரே நேர்கோட்டில் இருக்கக்கூடிய நவகிரகங்களை வந்து நம்ம எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். ஆன்மீகத்துடன் நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வர இருக்கிறோம். இன்றைக்கி நம்ம பந்தநல்லூர் வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய பசுபதீஸ்வரர் ஆலயத்தை தரிசனம் பண்ண தான் வந்திருக்கோம். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா கும்பகோணத்திலிருந்து மணல்மேடு வழியாக வைத்தீஸ்வரன் கோயில் மற்றும் சீர்காழி செல்லும் வழியில் தான் இந்த ஆலயமானது அமையப்பட்டிருக்கு. கும்பகோணத்திலிருந்து சுமார் 30 கிலோமீட்டர் தொலைவில் தான் வந்து காணப்படுது. கும்பகோணத்திலிருந்து இந்த ஆலயம் வரத்துக்கு நகர பேருந்து வசதி வந்து காணப்படுது. அதே மாதிரி கும்பகோணத்திலிருந்து மணல்மேடு வழியாக சீர்காழி செல்லும் பேருந்தில் பயணம் செய்து இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயத்தை நம்ம எளிதில் அடையலாம். தேவார பாடல் பெற்ற காவிரி வடகரை தலங்களில் 35வது ஆலயமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. அதே மாதிரி தேவார பாடல் பெற்ற 274 சிவாலயங்களில் இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் 35வது ஆலயமாக வந்து காணப்படுது. ஆலயத்தோட ராஜகோபுரத்துக்கு எதிரில் பார்த்தோம் அப்படின்னா நந்தி பகவான் வந்து காணப்படுறாரு. பொதுவாக நந்தி பகவான் கோயிலுக்கு உள்ளார தான் வந்து காணப்படுவார். இந்த தலத்தில் பார்த்தோம் அப்படின்னா ராஜகோபுரத்துக்கு வெளியில் வந்து நந்தி பகவான் வந்து காணப்படுறாரு. நந்தி பகவான் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இதே மாதிரி அமைப்பு நம்ம சேனலில் ஏற்கனவே தரிசனம் பண்ண கடுவெளியில் அருள் பாலிக்கக்கூடிய ஆகாசபுரீஸ்வரர் ஆலயத்திலே வந்து காணப்படும். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா அந்த வீடியோ தரிசனம் பண்ணுறதுக்கான லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், மேலே கார்டில் தரேன். அதை பயன்படுத்தி நீங்கள் வந்து கடுவெளியில் அருள் பாலிக்கக்கூடிய ஆகாசபுரீஸ்வரர் வந்து தரிசனம் பண்ணலாம். சில குழந்தைகள் பார்த்தோம் அப்படின்னா செல்ஃபோனில் வந்து பொழுதுனிக்கும் கேம் விளையாண்டுக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி அமைப்புள்ள குழந்தைகள் அந்த செல்ஃபோனில் விளையாடக்கூடிய நிலை மாறவும், கண் பார்வை கோளாறுகள் நீங்கவும், பித்ரு தோஷம் நீங்கவும், திருமண தடை நீங்கவும் வந்து வழிபாடு செய்ய வேண்டிய தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. நீங்களே இந்த ஆலயத்துக்குள்ளார சென்று சாமி தரிசனம் பண்ணிங்கன்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இந்த காணொலியானது அமைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற இந்த மாதிரி ஆலயம் சம்மந்தமான பதிவுலாம் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே வலதுபுறம் பார்த்தோம் அப்படின்னா மகாமுனியோட சன்னதி வந்து காணப்படுது. மகாமுனியை வந்து தரிசனம் பண்ணிக்கிங்க. ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே பலிபீடம், கொடிமர விநாயகர், கொடிமரம், நந்தி பகவான் எல்லாரும் வந்து காணப்படுறாங்க. இவங்க எல்லாரையும் தரிசனம் செய்துட்டு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய பசுபதீஸ்வரர் வந்து தரிசனம் பண்ணிடலாம். பசுவுக்கு வந்து சிறப்பான முறையில் வந்து இன்றைக்கி வந்து பூஜையானது நடைபெறுது. அதை வந்து நம்ம தரிசனம் செய்துட்டு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய இறைவனை வந்து தரிசனம் பண்ணிக்கலாம்.
பலிபீடம், கொடிமரம், நந்தி பவனை தரிசனம் செய்துட்டு வந்தோம் அப்படின்னா இந்த இடத்துல வந்து இந்த ஆலயத்தோட பதிகங்கள்லாம் வைக்கப்பட்டிருக்கு. திருநாவுக்கரசர் நுழைவாயில் வழியாக வந்து இந்த ஆலயத்துக்குள்ளார வந்து செல்கிறோம். பித்ரு தோஷம் நீங்கும், பார்வை கோளாறு நீங்கும், திருமண தடை நீங்கும் வந்து வழிபாடு செய்ய வேண்டிய தலமாக வந்து இந்த ஆலயம் வந்து காணப்படுது. ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே இடதுபுறம் விநாயகர் வந்து காணப்படுறாரு. விநாயகரை தரிசனம் பண்ணிக்கிறோம். வலதுபுறம் முருகபெருமான் வந்து காணப்படுறாரு. முருகனை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். விநாயகர் முருகனை தரிசனம் செய்துட்டு வந்தோம் அப்படின்னா மூலவர் பசுபதீஸ்வரர் வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிடலாம். இவர் தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் பசுபதீஸ்வரர். அம்பாள் வந்து பசுரூபம் கொண்டு வழிபாடு செய்து தனக்கு ஏற்பட்ட சாபத்தை நிவர்த்தி செய்துக்கிட்ட தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. மூலவரோட லிங்கமேனியில் அம்பாள் வந்து பசுரூபம் கொண்டு வழிபாடு செய்யும் பொழுது பசுவோட கால் தடம் பட்ட அந்த வடு வந்து இன்றைக்கும் வந்து மூலவரில் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. அம்பாள் வழிபாடு செய்த பசுபதீஸ்வரர் வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஆலயத்தோட உள்பிரகாரங்களாக வலம் வரலாம். உள்பிரகாரங்களை வலம் வரும்போது இடதுபுறம் பார்த்தோம் அப்படின்னா 63 நாயன்மார்களோட சன்னதி வந்து காணப்படுது. மூலவரோட விமானத்தை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. மூலவரோட விமானத்தை தரிசனம் பண்ணுறது கோடி புண்ணியத்துக்கு சமம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவரோட திருநாமம் பசுபதீஸ்வரர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாளோட திருநாமம் வேணு புஜாம்பிகை அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. இந்த ஆலயத்தோட தலவிருட்சமாக சரக்கொன்றை வந்து காணப்படுது. இந்த ஆலயத்தோட புராண பெயர் பந்தனைநல்லூர் என்றும் தற்போதைய பெயர் பந்தநல்லூர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. இந்த இடத்துல வந்து கோஷ்ட விநாயகர் வந்து காணப்படுறாரு. கோஷ்ட விநாயகர் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. கோஷ்ட விநாயகரை தரிசனம் செய்துட்டு வந்தோம் அப்படின்னா தட்சிணாமூர்த்தியோட சன்னதி வந்து காணப்படுது. விநாயகரை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். விநாயகரை தரிசனம் செய்துட்டு வந்தோம் அப்படின்னா தட்சிணாமூர்த்தியோட சன்னதி வந்து காணப்படுது. இந்த தட்சிணாமூர்த்தி வியாழக்கிழமையில நாம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது மாணவ மாணவிகள் கல்வி கேள்விகள் வந்து சிறந்து வழங்கலாம். தட்சிணாமூர்த்தியை தரிசனம் செய்துட்டு வந்தோம் அப்படின்னா பலிபீடத்தோடு காணக்கூடிய சட்டநாதர் வந்து காணப்படுறாரு. சீர்காழி தலத்தில் எப்படி சட்டநாதர் வந்து காணப்படுவாரோ அதே மாதிரி அமைப்பில் படியேறி சென்று இங்கே வந்து சட்டநாதரை வழிபாடு செய்யக்கூடிய அமைப்பில் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. சட்டநாதரை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. சட்டநாதரை தரிசனம் செய்துட்டு வந்தோம் அப்படின்னா மூலவரோட விமானத்தை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். மூலவரோட விமானத்தை தரிசனம் பண்ணிட்டு இந்த ஆலயத்தோட பிரகாரங்களாக வலம் வந்துட்டுருக்கோம். எதிரில் வந்து விநாயகரோட சன்னதி வந்து காணப்படுது. விநாயகர் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிட்டு இந்த ஆலயத்தோட பிரகாரங்களாக வலம் வரலாம். பந்தனைநல்லூர் நின்ற எம் பசுபதியார் என்று திருஞான சம்பந்தரும், பந்தனை நல்லூரார் என்று எம்மை ஆளும் பசுபதியே என்று திருநாவுக்கரசரால் வந்து மனம் உருகி பாடிய திருத்தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. பழமையான மண்டபங்களை வந்து இந்த ஆலயம் உள்ளடக்கியது மட்டும் இல்லாமல் திருநாவுக்கரசர் வாசல், மௌனகுரு வாசல், ராமலிங்க வாசல், அருணகிரி வாசல், ஞானசம்பந்தர் வாசல் என்று கோயிலுக்குள்ளார வந்து இந்த தலத்தை பாடிய அடியார்களோட பேரில் வந்து வாசல் காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா நவலிங்கங்கள் வந்து காணப்படுது. நவலிங்கங்கள் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. நவலிங்கங்களை தரிசனம் செய்துட்டு இந்த ஆலயத்தோட உள்பிரகாரங்களை வலம் வரோம். அருணகிரிநாதரால் வந்து இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய முருகபெருமான் வந்து திருப்புகழில் வந்து பாடப்பட்டிருக்காரு.
இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் வந்து சுயம்புவாக கிழக்கு நோக்கி வந்து காட்சியளிக்கிறாரு. புற்று வடிவான சிவலிங்கம் வந்து இந்த ஆலயத்தில் வந்து காணப்படுது. பசுவோட கால் தடம் பட்ட தழும்பு வந்து இன்றைக்கும் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆலயத்தில் மூலவர் மேலே வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. பந்து மோதிய வடுவம் வந்து இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய மூலவர் மேலே வந்து காணப்படுது. இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா வள்ளி தெய்வானை சமேதராக இருக்கக்கூடிய முருகபெருமான் வந்து காணப்படுறாரு. அருணகிரிநாதரால் வந்து திருப்புகழில் வந்து இந்த முருகபெருமான் வந்து பாடப்பட்டிருக்காரு. முருகபெருமானை தரிசனம் செய்துட்டு வந்தோம் அப்படின்னா எதிரில் வந்து லிங்கோத்பவர் வந்து காணப்படுறாரு. லிங்கோத்பவர் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய முருகபெருமானை செவ்வாய்க்கிழமையில் வந்து நாம் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது செவ்வாய் தோஷத்தால் ஏற்படக்கூடிய திருமண தடைகள்லாம் நீங்கும். மேலும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய முருகபெருமானை சஷ்டியில் வந்து நாம் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது குழந்தை பாக்கியம் இல்லாமல் தயக்கக்கூடிய அன்பர்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்கும். முருகபெருமானை வந்து தரிசனம் செய்துட்டு வந்தோம் அப்படின்னா அடுத்தது வந்து கஜலட்சுமியோட சன்னதியும் சரஸ்வதியோட சன்னதியும் வந்து காணப்படுது. வாங்க கஜலட்சுமி அன்னை மற்றும் சரஸ்வதியை வந்து தரிசனம் பண்ணிடலாம். படி ஏறி சென்றோம் அப்படின்னா கஜலட்சுமி அன்னையோட சன்னதி வந்து காணப்படுது. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய கஜலட்சுமி அன்னையை வெள்ளிக்கிழமையில் வந்து நாம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது நாம் செய்யும் தொழில் வந்து மேன்மை அடையும். கடன் பிரச்சனையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய லட்சுமிக்கு வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது கடன் பிரச்சனைகள்லாம் நீங்கும். இந்த இடத்துல வந்து சரஸ்வதி அன்னையோட சன்னதி வந்து காணப்படுது. சரஸ்வதி அன்னையை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. சரஸ்வதி அன்னையை தரிசனம் செய்துட்டு வந்தோம் அப்படின்னா எதிரில் வந்து இந்த ஆலயத்தோட தலவிருட்சமான சரக்கொன்றை வந்து காணப்படுது. தெரியாமல் செய்த தவறுக்கு வந்து எனக்கு வந்து சாபம் ஏற்பட்டுருச்சு. அந்த சாபத்திலிருந்து நிவர்த்தி அடைய என்ன வழி அப்படின்னு சொல்லி பார்வதி வந்து சிவபெருமான்கிட்ட கேட்கும் பொழுது சிவபெருமானோட பாதத்துக்கு கீழ் இருக்கக்கூடிய பந்தை வந்து சிவபெருமான் எட்டி உதைக்கும் பொழுது இந்த சரக்கொன்றை மரம் இருக்கக்கூடிய பகுதியில் அந்த பந்து வந்து விழுந்தது. இந்த சரக்கொன்றை மரத்தில் வந்து அந்த பந்து விழுந்த இடத்துல வந்து ஒரு சுயம்பு சிவலிங்கம் வந்து காணப்பட்டது. அந்த சுயம்பு சிவலிங்கத்துக்கு நீ வந்து தினமும் பால் சொரிந்து வழிபாடு செய்வா, தக்க நேரம் வரும் பொழுது உனக்கு வந்து சாப விமோசனம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சிவபெருமான் சொன்னதுக்கு என்னங்க இந்த தலத்தில் வந்து அன்னை வந்து வழிபாடு செய்ததாக வந்து சொல்லப்படுது. அந்த வரலாறு எல்லாத்தையும் வந்து ஆலயத்தோட வெளிப்பிரகாரங்களை வளம் வரும்போது பார்க்கலாம். இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா பிரம்மதேவரோட சன்னதி வந்து காணப்படுது. பிரம்மதேவரை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். அடுத்தது வந்து சரக்கொன்றை மரத்துக்கு கீழே இருக்கக்கூடிய சிவபெருமானை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். சிவபெருமானால் எட்டி வதைக்கப்பட்ட அந்த பந்து வந்து விழுந்த இடத்துல சுயம்புவாக இந்த ஆலயத்தில் வந்து சிவபெருமான் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. ராகு பகவானால் ஏற்படக்கூடிய திருமண தடை நீங்கும், ராகு திசையால் ஏற்படக்கூடிய தாக்கங்கள் நீங்கும். இந்த துர்க்கையினி செவ்வாய்க்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய ராகுகால வேளையில் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது ராகு பகவானால் நமக்கு ஏற்படக்கூடிய அனைத்து விதமான உபாதைகளும் நம்மை விட்டு நீங்கும். எதிரில் வந்து இந்த ஆலயத்தோட தீர்த்த கிணறு வந்து காணப்படுது. அடுத்தது இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சண்டிகேஸ்வரர் வந்து தரிசனம் பண்ணிடலாம். இவர் தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சண்டிகேஸ்வரர். சண்டிகேஸ்வரர் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. சண்டிகேஸ்வரர் தரிசனம் செய்துட்டு இந்த ஆலயத்தோட உள்பிரகாரங்களை வளம் வந்துட்டுருக்கோம். பொதுவாக எல்லா சிவாலயங்களையும் பார்த்தோம் அப்படின்னா அம்பாள் வந்து கிழக்கு நோக்கி அல்லது மேற்கு நோக்கி அல்லது தெற்கு நோக்கி தான் காணப்படுவாங்க. இந்த தலத்தில் அம்பாள் வந்து வடக்கு நோக்கி தவக்கோலத்தில் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. அதாவது சிவபெருமானை திருமணம் செய்துக்கிறதுக்காக அம்பாள் இந்த தலத்தில் வடக்கு நோக்கி தவம் இருந்ததாக வந்து ஐதீகம். அதனால் திருமண தடையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய பசுபதீஸ்வரரையும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாளையும் வழிபாடு செய்யும் பொழுது திருமண தடைகள்லாம் நீங்கி மிக விரைவிலேயே வந்து திருமணம் வந்து கைகூடும். இந்த இடத்துல வந்து நடராஜரோட சன்னதி வந்து காணப்படுது. எதிரில் வந்து பைரவரோட சன்னதி வந்து காணப்படுது. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய கால பைரவரை தேய்பிறை அஷ்டமியில் நாம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது சனீஸ்வர பகவானால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான உபாதைகளும் நீங்கும். சாமி அம்பாள் இருவரோட திருமணத்தை வந்து தரிசனம் செய்யக்கூடிய அமைப்பில் நவகிரகங்கள் அனைவரும் ஒரே நேர்கோட்டில் வந்து இந்த ஆலயத்தில் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. நவகிரகங்களுக்கு அருகில் பார்த்தோம் அப்படின்னா சூரிய பகவான் வந்து காணப்படுறாரு. ஒரே நேர்கோட்டில் இருக்கக்கூடிய நவகிரகங்களை வந்து நம்ம எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். நவகிரகங்களை தரிசனம் செய்துட்டு இந்த ஆலயத்தோட உள்பிரகாரங்களை அவளை வந்துட்டுருக்கோம். மேலும் பித்ருதோஷம் நீங்கிறதுக்காக இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய பசுபதீஸ்வரர் வந்து நம்ம வந்து வழிபாடு செய்யலாம். இப்போ வந்து நவகிரகங்களை வந்து நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இவங்க தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாள் வேணு புஜாம்பிகை. வடக்கு நோக்கி அம்பாள் வந்து காணப்படுறாங்க. வடக்கு நோக்கி தவகோலத்தில் இந்த ஆலயத்தில் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. அன்னை வந்து வடக்கு நோக்கி சிவபெருமானை குறித்து தன்னை வந்து திருமணம் செய்துக்கிறதுக்காக தவம் செய்கிறாங்க. அன்னையோட தவத்துக்கு மிச்ச சிவபெருமான் இந்த தலத்தில் அன்னையை வந்து திருமணம் செய்துக்கிட்டதாக வந்து சொல்லப்படுது. இப்போ வந்து அம்பாள் சன்னதியோட உள்பிரகாரங்களை வலம் வந்துட்டுருக்கோம். அப்படியே இந்த ஆலயத்தோட வரலாறுலாம் நம்ம வந்து பார்த்துடலாம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாள் வலது கையில் வந்து சக்கரமும் இடது கையில் கமண்டலமும் வந்து ஏந்தி காணப்படுறாங்க. பெரும்பாலான கோயிலில் வந்து அம்பாள் வந்து தெற்கு பார்த்து வந்து காணப்படுவாங்க. சில கோயிலில் வந்து கிழக்கு அல்லது மேற்கு பார்த்து வந்து காணப்படுவாங்க. இந்த ஆலயத்தில் அம்பாள் வடக்கு நோக்கி காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. கைலாயத்தில் ஒரு முறை பார்வதிக்கு பந்து விளையாடணும் அப்படின்னு சொல்லி ஆசை ஏற்படுது. தன்னோட ஆசையை தன்னோட கணவரான சிவபெருமான்கிட்ட வந்து எடுத்துரைக்கிறாங்க. தன் மனைவி வந்து பந்து விளையாடணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டதுனால சிவபெருமானும் 4 வேதங்களை வந்து 4 பந்துகளாக்கி பார்வதிகிட்ட வந்து கொடுத்து விளையாட சொல்கிறாங்க. பார்வதி தேவியும் வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த பந்தை வந்து விளையாண்டுக்கிட்டே இருக்காங்க. நேரம் போகிறதே தெரியாமல் மாலை வரைக்குமே வந்து பந்து விளையாண்டுக்கிட்டே இருக்காங்க. மாலை வேலைக்கு அப்புறமேட்டு சூரியன் வந்து அஸ்தமனம் ஆகவே இல்லை. ஏன்னா பார்வதி தேவி வந்து பந்து விளையாடிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து வெளிச்சம் தரணும் அப்படின்னு சொல்லி சூரியன் வந்து அஸ்தமனம் ஆகாமல் அவங்களுக்கு வெளிச்சம் கொடுத்துக்கிட்டே இருக்காரு. சூரியன் அஸ்தமனம் ஆகாதனால சந்தியாவந்தனம் செய்து மாலையில் வந்து பூஜை செய்ய முடியவில்லை அப்படின்னு சொல்லி வருந்திய முனிவர்கள் சிவபெருமான்கிட்ட போய் முறையிடுறாங்க. சிவபெருமான் வந்து பார்வதி தேவி விளையாண்டுட்டு இருக்க இடத்துக்கு வந்து பார்வதியை வந்து அழைத்து பார்க்குறாங்க. ஆனால் பார்வதி வந்து சிவபெருமான் வந்ததே கவனிக்காமல் பந்து விளையாடுறதுலேயே வந்து மும்முரமாக வந்து காணப்படுறாங்க. இதனால் சினம் கொண்ட சிவபெருமான் பார்வதியை வந்து நீ வந்து பசுவாய் போவாய் அப்படின்னு சொல்லி சாபம் வழங்கிடுறாங்க. அதன் பிறகு தான் வந்து தான் செய்த தவறுக்கு வருந்திய பார்வதி வந்து சிவபெருமான்கிட்ட வந்து சாப விமோசனம் வந்து கேட்குறாங்க. இன்றைக்கும் பார்த்தோம் அப்படின்னா சில குழந்தைகள் வந்து செல்ஃபோனை எடுத்து வச்சுட்டு விளையாண்டுக்கிட்டே இருப்பாங்க. எப்படி பார்வதி வந்து தன்னோட கணவர் வந்ததையும் கவனிக்காமல் அவர் கூப்பிட்டதையும் கவனிக்காமல் அந்த விளையாட்டுலேயே வந்து ஆர்வமாக இருந்தவங்களோ அதே மாதிரி இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா குழந்தைகள் வந்து ஒன்று வீடியோ கேம் விளையாண்டுக்கிட்டே இருப்பாங்க, இல்லைன்னா செல்ஃபோனில் வந்து விளையாண்டுக்கிட்டே இருப்பாங்க.
நம்ம ஏதாவது ஒன்று சொன்னோம் அப்படின்னா அதை வந்து கவனிக்கவே மாட்டாங்க. அந்த மாதிரி அமைப்புள்ளவங்க இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய பசுபதீஸ்வரர் வந்து வழிபாடு செய்யும் பொழுது அந்த செல்ஃபோனுக்கு வந்து அடிக்ட் ஆகக்கூடிய அந்த நிலையெல்லாம் வந்து மாறும். மேலும் வந்து பார்வை கோளாறால் பாதிக்கப்பட்டவங்க வந்து இந்த தலத்தில் வழிபாடு செய்யும் பொழுது பார்வை கோளாறுகள்லாம் நீங்கும். சிவபெருமான்கிட்ட வந்து பார்வதி வந்து சாப விமோசனம் கேட்கும் பொழுது சிவபெருமான் வந்து கீழே இருந்த பந்தை எட்டி உதைப்பார். அந்த பந்து வந்து இந்த ஆலயத்தோட தல விருட்சம் இருக்கக்கூடிய சரக்கொன்றை மரத்துக்கிட்ட வந்து விழும். அந்த இடத்துல வந்து ஒரு சுயம்பு சிவலிங்கம் வந்து தோன்றும். சிவபெருமான் சொல்லுவார், நீ அந்த இடத்துக்கு சென்று பால் சொரிந்து என்னை தினமும் வழிபாடு செய்ய, உனக்கு வந்து தக்க நேரம் வரும் பொழுது சாப விமோசனம் கிடைக்குன்னு. மகாவிஷ்ணு வந்து இடையனாக வந்து மாறி பார்வதியை வந்து பசுவாக வந்து அழைத்து சென்று இந்த ஆலயம் இருக்கக்கூடிய பகுதிக்கு வருவார். அப்போ வந்து அன்னை பார்வதி வந்து பசு ரூபம் கொண்டு அங்கே இருக்கக்கூடிய சுயம்பு சிவலிங்கத்துக்கு வந்து தினமும் வந்து பால் சொரிவாங்க. தன்னோட உரிமையாளருக்கு வந்து பால் குறையுது அப்படின்னு சொல்லி அந்த இடையன்ட்ட வந்து உரிமையாளர் கேட்கும் பொழுது ஒரு நாள் வந்து இடையன் ஏன் பசு பால் கம்மியாக கொடுக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கறதுக்காக பசு பின்னாடி போகும் பொழுது பசு வந்து ஒரு சுயம்பு லிங்கத்துக்கு வந்து பால் சொரியவரை வந்து பார்த்து பசுவை வந்து அந்த இடத்துல தாக்குவார். அதன் பிறகு வந்து இடையன் வந்து மகாவிஷ்ணுவாகவும் பசு வந்து சாப விமோசனம் பெற்று பார்வதியாக மாறிடும். அதன் பிறகு சிவபெருமான் வந்து இருவருக்கும் வந்து காட்சியளிப்பார். சிவபெருமான்கிட்ட வந்து நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்லும் பொழுது சிவபெருமான் பார்வதிகிட்ட சொல்லுவாங்க, இந்த தலத்திலேயே நீ வடக்கு நோக்கி தவம் செய், உரிய காலம் வரும் பொழுது உன்னை நான் திருமணம் செய்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவார். சிவபெருமான் கூறியதற்கணங்க அம்பாலும் இந்த தலத்தில் வடக்கு நோக்கி தவம் செய்து சிவபெருமானை வந்து திருமணம் செய்துக்கிட்டு தான் வந்து சொல்லப்படுது. அதனால் திருமண தடையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து வழிபாடு செய்யும் பொழுது திருமண தடையெல்லாம் நீங்கி மிக விரைவிலே வந்து திருமணம் வந்து கைகூடும். சாமி அம்பாள் இருவரோட திருமணத்தை வந்து தரிசனம் செய்யக்கூடிய அமைப்பில் இந்த ஆலயத்தில் நவகிரகங்கள் அனைவரும் வந்து ஒரே நேர்கோட்டில் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. காம்பளி நாட்டு மன்னன் பூபதி சூடாமணியோட மகன் வந்து பிறக்கும் பொழுதே பார்வை கோளாறால் வந்து பாதிக்கப்பட்டிருந்தான். அதாவது வந்து பிறக்கும் பொழுதே கண் பார்வையின்றி காணப்பட்டார். அதன் பிறகு இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய மணியாற்றில் வந்து நீராடி இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய பசுபதீஸ்வரரை வழிபாடு செய்து கண் பார்வையை வந்து பெற்றதாக வந்து இந்த ஆலயத்தோட தல வரலாறு நமக்கு எடுத்துரைக்கிறது. அதனால தான் இந்த ஆலயத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது கண்ணொளி வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக வந்து காணப்படுது. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இறைவனுக்கு திங்கட்கிழமையில் வில்வார்ச்சனை செய்து 5 நைவேத்தியங்களை வந்து படைத்து வழிபாடு செய்யும் பொழுது பித்ரு தோஷங்கள்லாம் நிவர்த்தியாகும். அம்பாள் இந்த தலத்தில் தவம் இருக்கும் பொழுது அம்பாளோட தவத்திற்கு வந்து காவலாக முனீஸ்வரர் மற்றும் காளி வந்து காவல் புரிந்ததாக ஐதீகம். இன்றைக்கும் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆலயத்தோட கோபுர வாசலில் வடக்கு புறம் முனீஸ்வரர் வந்து காணப்படுறாரு. இந்த ஊர் மக்களுக்கு வந்து இவரே வந்து காவல் தெய்வமாக வந்து காணப்படுறாரு. இந்த முனீஸ்வரரை வழிபாடு செய்யும் பொழுது மன சஞ்சலங்கள்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்லி இந்த ஊர் மக்களோட நம்பிக்கையாக வந்து காணப்படுது. இந்த முனீஸ்வரர் சன்னதியில் எலுமிச்சை பழம், முடிக்கயிறு போன்றவை ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமையில் வந்து வழங்கப்படுது. திரளான பக்தர்கள் வந்து அன்றைய தினம் வந்து கலந்துக்கிட்டு அந்த முனீஸ்வரர்கிட்டருந்து வழங்கக்கூடிய அந்த எலுமிச்சை பழம் மற்றும் முடிக்கயிறை வந்து பெறும் பொழுது தங்களோட வினை நீங்கும் அப்படின்னு சொல்லி இந்த ஊர் மக்களோட நம்பிக்கையாக வந்து காணப்படுது.
பந்தநல்லூரில் அருள் பாலிக்கக்கூடிய பசுபதீஸ்வரர் ஆலயத்தை நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இவ்வளோ சிறப்பு வாய்ந்த இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, கும்பகோணத்திலிருந்து மணல்மேடு வழியாக சீர்காழி மற்றும் வைத்தீஸ்வரன் கோயில் செல்லும் வழியில் தான் வந்து இந்த ஆலயமானது காணப்படுது. இந்த கோயிலுக்கான கூகுள் மேப் லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன். அதை பயன்படுத்தி நீங்கள் இந்த ஆலயத்தை எளிதில் அடையலாம். எதிரில் வந்து இந்த ஆலயத்தோட தீர்த்த குளம் வந்து காணப்படுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் இதே மாதிரி சிறப்பு வாய்ந்த இன்னொரு ஆலயத்தில் நம்ம எல்லாரும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.